மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பழனி நகராட்சி குடிநீர் திட்டப் பணிகள் குறித்து மாண்புமிகு உறுப்பினர்கள் தோழர் அண்ணன் வி பி நாகைமாலி, தோழர் அண்ணன் சின்னத்துரை அவர்களோடு இணைந்து மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருடைய கவனத்தை ஈர்த்தமைகின்றேன்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்கள் மேஜையின் மேல் உள்ள சிறு கணனியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar. இல்லை, மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை குறித்து பேசுவதற்கு முன்பு ஒரு செய்தியை இந்த அவையின் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நேற்று வெளியான யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகளில் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவருடைய மகத்தான திட்டங்களில் ஒன்றான நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நூற்றி முப்பத்தி நாலு பேர் பயிற்சி பெற்றதில் அதில் ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும் அதிலே தேசிய அளவில் இருபத்தி மூன்றாவது இடத்தை தமிழ்நாடு பிடித்திருக்கிறது. தமிழ் வழியில் படித்த காமராஜ், அதே போல சங்கரபாண்டியன் ராஜ் மதுரையைச் சேர்ந்தவர், இன்றைக்கு அதில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய செய்தியை பார்த்த பொழுது தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பெரும் மகிழ்ச்சியில் திளைத்து நிற்கக்கூடிய சூழலில் என்னுடைய மகிழ்ச்சியையும் இந்த அவையோடு இணைந்து பதிவு செய்ய விரும்புகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். நம்முடைய பழனி நகராட்சியினுடைய கோடைகால நீர்த்தேக்க அந்த திட்டமானது பன்னெடுங்காலத்திற்கு முன்பு
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு I P Senthilkumar அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு கடந்த நான் நான்கு ஆண்டுகளில் தொடர்ந்து எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளுடைய பலனை இப்பொழுது கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். நேற்று வெளியான அந்த யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இந்த கரு நேரத்தில் சில கருத்துக்களை இங்கே நான் பதிய வைக்க பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்றிய அரசு பணிகளை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு சராசரியாக நூறு மாணவர்கள் வெற்றி பெற்று வந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்துள்ளது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும் இருபத்தி ஏழு தமிழர்கள் மட்டுமே ஒன்றிய அரசினுடைய குடிமைப் பணிகள் தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசு நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாம் துவங்கினோம்.
சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படுகின்ற இந்த பிரிவுக்காக முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் பத்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து கொடுத்தார்கள். இதன் மூலம் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்கள் ஆயிரம் பேருக்கு அவருடைய மதிப்பீட்டு தேர்வின் மூலம் பத்து மாதங்களுக்கு தலா தலா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயையும், மெயின்ஸ் எக்ஸாமுக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கு தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாயையும் ஊக்கத்தொகையாக முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட முதல் ஆண்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே நாற்பத்தி ஏழு தமிழ்நாட்டு மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இது முந்த முன்றைய முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் அதிகமானதாகும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு மாணவர்களில் ஐம்பது மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற்றவர்கள். அதில் பதினெட்டு பேர் நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தால் பயன்பெற்றவர்கள் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் முதல்வன் திட்டத்தால் பயனடைந்த தம்பி சிவச்சந்திரன் யூபிஎஸ்சி தேர்வில் தமிழ்நாடு அளவில் முதல் இடத்தையும் ஆல் இண்டியா ரேங்கிங்கில் அகில இந்திய அளவில் இருபத்தி மூணாவது இடத்தையும் பிடித்திருக்கின்றார். அதேபோல் தங்கை மோனிகா அகில இந்திய அளவில் முப்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்திருக்கின்றார். யூபிஎஸ்சி பிரிலிம்ஸ் மற்றும் மெயின்ஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் நேர்முக தேர்வுக்காக டெல்லி செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பயிற்சி மற்றும் பயண செலவாக தலா ஐ ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று, ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று நம்முடைய இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே அறிவிக்கப்பட்டது. ஆகவே ஒன்றிய அரசு பணிகளுக்கான தேர்வுகள் தமிழர்களுடைய அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெறுகிறார்கள் என்ற அந்த வரலாற்றை மீண்டும் நிலைநாட்டுகின்ற வகையில் நான் முதல்வன் திட்டம் இதே உறுதியோடு செயல்படும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வில் வெற்றி பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் இப்பேரவையின் வாயிலாக நம்முடைய அன்பையும் வாழ்த்தையும் பாராட்டையும் நாம் தெரிவித்துக் கொண்டு ஐஏஎஸ், ஐ ஐபிஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் என மக்களுக்கான சேவையில் ஈடுபட்டுள்ள நம்முடைய இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடைய பணி சிறக்கட்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar நிறைவாட்டே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், நிறைவா கவன ஈர்ப்புல.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். அதில் இருக்கக்கூடிய கோடைகால நீர்த்தேக்கம் என்பது பழனி நகரினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு பல்லாண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது. அதை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரிடத்திலும் நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாநில மாநில நிதி ஆணையம் ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் படி அதில் கோடைகால நீர்த்தேக்கத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டி கட்டமைப்பு, வால்வுகள் அமைப்பது, சேம்பர்கள் அமைக்கக்கூடிய பணிகளுக்கு அங்கே கிட்டத்தட்ட அந்த பணிக்கு எட்டு புள்ளி எழுபத்தெட்டு கோடியும், அதே போல் எட்டாயிரத்தி நூற்றி அறுபது மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆறு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தொட்டிக்கு பழைய அந்த குழாய்களை எல்லாம் மறுசீரமைப்பு செய்து புதிய குழாய்கள் அமைப்பதற்கு ஒன்பது புள்ளி எண்பது கோடி ரூபாயும், மொத்தம் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்ட மதிப்பீடு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேலை உத்தரவு வழங்கப்பட்டு அந்த பணி தொடங்கப்பட்டு இன்றைக்கு கோடைகால நீர்த்தேக்க தொட்டி பணிகள் முடிந்து வால்வுகளும் சேம்பர்களும் அமைக்கிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் எட்டாயிரத்தி நூற்றி அறுபது மீட்டர் தொலைவிற்கு அங்கே நானூற்றி ஐம்பது எம்எம் டிஐ பைப், அந்த டிஐ டயா டிஐ பைப் அமைக்கிற பணி கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது மீட்டர் பைப் லைன் பதிக்கப்பட்டு விட்டது.
இந்த ரெண்டுல ஒண்ணு.
வெறும் எண்ணூறு மீட்டர்கள் தான் பைப் லைன் பதிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அது கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அந்த ப பகுதியில் அமைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு அதில் இப்போ பழனி அருள்மிகு திரு தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு சுற்றுச்சுவர் அமைக்கிற பணி நடந்து கொண்டிருக்கிறது திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில். எனவே நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அந்த எண்ணூறு மீட்டர் பைப் லைன் அமைக்கிற பணியை அவர்கள் அங்கே செய்ய முற்படுகிற பொழுது இரண்டு நிர்வாகத்துக்கும் இடையே ஒரு ஒரு முரண்பாடு ஏற்பட்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும், அதே போல பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய வழிகாட்டுதலில் கோட்டாட்சியர், துணை கண்காணிப்பாளர், அதே போல மதுரை மண்டல நகராட்சி நிர்வாகத்தினுடைய செயற்பொறியாளர், பழனி நகராட்சி ஆணையர், செயற் பொறியாளர், அதே போல நம்முடைய திருக்கோவில் நிர்வாகத்தினுடைய இணை ஆணையர், நேர்முக உதவியாளர் உள்ளிட்டோர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்து அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் பங்குனி உத்திர திருவிழா முடிந்ததற்கு பிறகு மேற்கண்ட பணிகளை தொடரலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். பங்குனி உத்திர திருவிழா முடிந்து விட்டது. அந்த பணிகளை விரைந்து முடித்து மக்களுக்கு குடிநீர் சேவையை வழங்க நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறையின் அமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்த்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை. ஒரே பதிலா சேர்த்தே அமைச்சர் சொல்லிடுவாங்க.